Praise Lord. அன்பு ஊழியர்களுக்கு நாளைக்கு 19/3/2025 புதன்கிழமை காலையில் 10 மணிக்கு நம்முடைய திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மாண்புமிகு மாநில சிறுபான்மையினர் ஆணைய தலைவர் அருட்தந்தை அருண் அவர்கள் காலையில் 10 மணிக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முதலமைச்சர் நமக்கு அளித்திருக்கக்கூடியதான பாதுகாப்பு நலத்திட்டங்கள் மற்றவைகளை குறித்து ஆய்வு செய்வதற்காக வருகிறார்கள். நாம் பெற்றிருக்கிற சில நமக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்புகள் நன்மைகளை குறித்தும் நாம் சொல்லலாம். ஆனால் மிக முக்கியமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களாகிய நாம் நம்முடைய சபைகள் ஊழியங்கள் எந்தெந்த வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அவைகளை எடுத்துரைப்பதற்காக நாம் அவசியம் பங்கு பெற வேண்டும். நிச்சயமாகவே மூடப்பட்டிருக்கிற சபைகள் திறக்கப்பட வேண்டும். சபை கட்டுவதற்கான அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கப்பட்டிருக்க அந்த விண்ணப்பங்கள் கிடப்பில் இருக்கிறவைகளுக்கெல்லாம் உடனடியாக அதுக்கு அனுமதி வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் வாடகை இடங்களிலேயோ பட்டா நிலங்களிலேயோ வேறு எந்தெந்த இடங்களில் நாம் ஆராதனை செய்கிறோமோ அவைகளுக்கு இடையூறு எந்த விதமான அமைப்பு மற்ற கட்சியினர் மூலமாக குழுக்களாகவோ கூட்டாகவோ வந்து இடையூறு செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் சொல்வதற்காக நாம் அனைவரும் தவறாமல் நாளை 10 மணிக்கு முன்பதாகவே வந்து சேர வேண்டும் என்று திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற அன்பு ஊழியர்கள் ஒவ்வொருவரையும் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். இது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து ஊழியர்களும் இணைந்து நாம் இதை செய்வோம். இது நிச்சயம் நமக்கு ஒரு மாற்றத்தை தரும் என்ற நம்பிக்கையோடு நாம் செல்வோம். ஆண்டவர் நம்மோடு கூட நம்மை நடத்துவாராக. அனைவரும் திரண்டு வாருங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. Praise Lord. உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கிறிஸ்தவ முன்னணியினுடைய மாநில செயலாளராகிய தங்கவேலாயுதம் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். Praise Lord.